அன்பார்ந்த உழைக்கும் மக்களே, ஜனநாயகம் விரும்பும் சான்றோர்களே, தேசப்பற்றாளர்களே, உங்கள் அனைவருக்கும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்தின் சார்பாக புரட்சிகர வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று காம்பேக்ட் திட்டத்தின் மூலமாக இந்தியாவை அமெரிக்காவிற்கு அடிமைப்படுத்துகின்ற இந்த திட்டத்தை கடந்த பிப்ரவரி மாதம் மோடி அமெரிக்காவுக்கு சென்றபோது இந்த திட்டம் தீட்டப்பட்டுள்ளது. இதனுடைய முக்கிய அம்சம் என்பது இருபத்தொன்னாம் நூற்றாண்டிற்கான இராணுவ கூட்டணி, துரித வர்த்தகம், தொழில்நுட்ப ஊக்குவித்தல் என்ற பெயரிலே இந்த திட்டம் அமைக்கப்பட்டுள்ளது. அன்பார்ந்த உழைக்க மக்களே, இன்று அமெரிக்க ஏகாதிபத்தியம் தன்னுடைய மேலாதிக்கத்திற்கு போட்டியாக வளர்ந்திருக்கின்ற சீன ஏகாதிபத்தியத்திற்கு போட்டியாக இன்று இந்த திட்டத்தை இந்தியா மீது திணித்துள்ளது. சீன ஏகாதிபத்தியம் உலக அளவிலே மூலதன ஏற்றுமதி, வர்த்தகம், தொழில்நுட்ப வளர்ச்சி, அது மட்டுமல்லாமல் இன்றைய நவீன தொழில்நுட்பத்திற்கு தேவையான மூல வளங்களை உலக அளவில் எழுபது சதவீதம் தன்னுடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கின்றது. இது அமெரிக்க ஏகாதிபத்தியத்துடைய உலக மேலாதிக்கத்திற்கு சவால் விடும் வகையிலே சீன ஏகாதிபத்தியம் வளர்ந்திருக்கின்றது. ஆகவேதான் ட்ரம்ப் ஆட்சிக்கு வந்தவுடன் அமெரிக்கா முதன்மை என்ற பெயரிலே பல்வேறு நாடுகள் மீது ஒரு வர்த்தக போரை துவங்கினார். வரிகளை விதித்தார். இந்திய பொருட்களுக்கு இருபது சதவீதம் வரி விதிக்கப்பட்டது. சீன பொருட்களுக்கு இருநூத்தி நாற்பத்தி ஐந்து சதவீத அளவுக்கு வரிகள் விதிக்கப்பட்டது. இந்த வர்த்தக போர் மட்டுமல்லாமல் இன்று சீனாவிற்கு போட்டியாக தன்னுடைய உலக மேலாதிக்கத்தை நிறுத்துவதற்காக இந்தியாவை அமெரிக்காவுடைய உலக மேலாதிக்கத்திற்கு அடிமை சேவகம் செய்கின்ற வகையிலே இந்த காம்பேக்ட் திட்டம் அமைந்திருக்கின்றது. இராணுவத்துறையில், பாதுகாப்புத்துறையில் இந்திய பாதுகாப்புத்துறை அமெரிக்காவுடைய உலக மேலாதிக்கத்திற்கு சேவை செய்ய வகையிலே மாற்றப்பட்டுள்ளது. இந்திய தளவாட உற்பத்தி மட்டுமல்லாமல் அமெ ரஷ்யாவிடமிருந்து இந்தியா வாங்குகின்ற தளவாட உற்பத்தியை குறைத்து கொண்டு இன்று அமெரிக்காவிடம் வாங்க வேண்டும் என்ற நிர்பந்தம். அது மட்டுமல்லாமல் பாதுகாப்பு துறைக்கான கட்டுமானங்களை அமெரிக்கா பயன்படுத்திக் கொள்வதற்கான ஒரு ஒப்பந்தம் இடப்பட்டுள்ளது. இது முற்றிலுமாக இந்திய இராணுவத்தை அமெரிக்காவுடைய உலக மேலாதிக்க வெறிக்கு சேவை செய்கின்ற வகையிலே மாற்றியமைக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் வர்த்தக ஒப்பந்தம் என்ற பெயரிலே இந்திய அமெரிக்க வர்த்தகம் நூத்தி தொண்ணூறு பில்லியன் டாலர் அளவுக்கு இன்று இருக்கின்ற இந்த வர்த்தகத்தை இரண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள் ஐநூறு பில்லியன் டாலராக உயர்த்த வேண்டும் என்று ஒப்பந்தம் போட்டுள்ளிருக்கிறது. எந்த அடிப்படையில் என்று சொன்னால், இந்தியா சந்தையில் அமெரிக்காவுடைய பொருட்களை வரி இல்லாமல் கொட்டி விற்பதற்கு, தடையில்லாமல் விற்பதற்கு இந்த ஒப்பந்தம் சேவை செய்கிறது. அதே நேரத்தில் இந்திய பொருள் அமெரிக்காவிலே விற்பதற்கு வரி விதிக்கப்படுகிறது. மோடி அரசாங்கம் இந்திய நாட்டுடைய விவசாயிகள், தொழிலாளர்கள், உழைக்கும் மக்கள், வணிகர்கள், அனைத்து மக்கள் மீதும் ஜிஎஸ்டி வரி மூலமாக ஒரு ஆண்டுக்கு இருபது லட்சம் கோடிக்கு மேற்பட்ட வரியை பிடுங்குகின்றது. சாதாரண விவசாயிகள் நிலத்தடி நீரை எடுத்து பயன்படுத்துவதற்கு கூட இன்று வரி விதிக்கப் போவதாக திட்டம் தீட்டிக் கொண்டிருக்கிற மோடி அரசாங்கம் அமெரிக்க கார்பரேட்டுகள் இந்திய வர்த்தகத்தில் நுழைந்து சூறையாடுவதற்கான ஒப்பந்தத்தை போட்டுள்ளது. இது ஏறக்குறைய கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை கொள்ளையடித்தது போல இன்று அமெரிக்க கார்பரேட்டுகள் இந்திய சந்தையை சூறையாடுவதற்கான ஒப்பந்தமாகும். அது மட்டுமல்லாமல் உயர்கல்வித்துறையை கட்டுப்படுத்துகின்ற, உயர்கல்வித்துறையை கைப்பற்றுகின்ற வகையிலே அமெரிக்காவுடைய பல்கலைக்கழகங்களை இந்தியாவில் துவங்கி அதிலே கலப்பு பாடத்திட்டங்கள் என்ற பெயரை உருவாக்கி அமெரிக்காவுடைய பல்கலைக்கழக பட்டங்களை இங்கு வழங்குகின்ற வகையிலே இந்த ஒப்பந்தம் அமைக்கப்பட்டுள்ளது. இந்திய மாணவர்கள் மூன்று லட்சம் பேர் அமெரிக்காவில் படிக்கிறார்கள். இதன் மூலமாக எட்டு பில்லியன் டாலர் அமெரிக்காவுக்கு வருமானம் தற்போது ஈட்டிக் கொண்டிருக்கிறது. அதையே இந்தியாவில் அந்த பல்கலைக்கழகத்தை துவங்குவதன் மூலமாக, இங்கே அமெரிக்க பட்டங்களை வழங்குவதன் மூலமாக உயர்கல்வியை தன்னுடைய கட்டுப்பாட்டில் கொண்டு வந்து இன்று அமெரிக்க ஏகாதிபத்தியத்திற்கு தேவையான ஆட்களை உருவாக்குகின்ற வகையிலே கல்வி, உயர்கல்வி இன்று அமெரிக்க கட்டுப்பாட்டில் சென்று கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இன்று தொழில்நுட்ப ஊக்குவிக்கு ஊக்குவித்தல் என்ற பெயரிலே இன்று வளர்ந்து வருகின்ற ஏஐ தொழில்நுட்பம், விண்வெளி மற்றும் சிப்பு போன்ற உற்பத்தி துறைகளிலே இன்று அமெரிக்க ஏகாதிபத்தியம் இந்தியாவை ஒரு தளமாக பயன்படுத்தி இந்திய கனிம வளங்களை எடுத்து இங்கேயே உற்பத்தி செய்து அதை சீன ஏகாதிபத்தியத்திற்கு போட்டியாக இந்தியாவை மாற்றுகின்ற வகையிலே தொழில்நுட்ப ஊக்குவித்தல் என்ற பெயரிலே இந்த ஒப்பந்தங்கள் அமைக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் இந்திய நாடாளுமன்ற உறுப்பினர்களும் அமெரிக்க நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இணைத்து நூறு பேர் கொண்ட ஒரு கூட்டு காங்கிரஸை உருவாக்குவது என்ற பெயரிலே இந்த ஒப்பந்தம் அமைக்கப்பட்டுள்ளது. பொருளாதார ஒப்பந்தங்கள் மட்டுமல்ல, இன்று அரசியல் ஒப்பந்தமும் இந்தியாவை அமெரிக்காவுடைய அடிமை சேவகம் செய்கின்ற வகையிலே இன்று நாடாளுமன்ற கூட்டு கமிட்டியை உருவாக்குவது என்று அமைக்கப்பட்டுள்ளது. இது ஏறக்குறைய பிரிட்டிஷ் மகாராணி ஆட்சி போல இன்று ட்ரம்ப் ஆட்சியை இந்தியாவில் நிறுவுவதற்கான ஒப்பந்தங்கள் என்று போடப்பட்டுள்ளது. நீங்கள் பார்த்திருப்பீர்கள், சிந்தூர் போர் சமயத்திலே ட்ரம்ப் நான் தான் இந்த போரை நிறுத்தினேன் என்று மார்தட்டி கொண்டார். ஆகவே இந்திய இந்தியா பெற்றிருந்த அரைகுறை சுதந்திரத்தையும் என்று அமெரிக்காவுடைய காலடியில் வீழ்த்தி ஒரு முழு அடிமை நாடாக, புதிய காலனிய நாடாக மாற்றுகின்ற இந்த ஒப்பந்தத்தை எதிர்த்து, இந்தியாவை அமெரிக்காவுடைய அடிமைப்படுத்துகின்ற ஒப்பந்தத்தை எதிர்த்து, காம்பேக்ட் திட்டத்தை எதிர்த்து மக்கள் ஜனநாயக இளைஞர் சார்பாக ஏகாதிபத்திய எதிர்ப்பு விடுதலை போரை முன்னெடுப்போம் என்று இந்த போராட்டத்தை முன்னெடுத்திருக்கின்றது. அந்த வகையிலே ஆகஸ்ட் பதினைந்து அன்று கொடியேற்றி மிட்டாய் வழங்கி சுதந்திரத்தை கொண்டாடுவது மட்டும் போதாது, இந்த நாடு அடிமைப்பட்டுக் கொண்டிருப்பதை எதிர்த்து போராடுவதற்கு ஆகஸ்ட் பதினாலிலிருந்து ஏகாதிபத்திய எதிர்ப்பு விடுதலை போரை முன்னெடுப்போம் என்று மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகம் திட்டமிட்டு இதை விழுப்புரம் புதிய பேருந்து நிலையம் அருகில் இருக்கின்ற நகராட்சி திடலில் பொதுக்கூட்டமும் விழுப்புரம் பழைய பேருந்து நிலையத்திலிருந்து பேரணியும் நடத்துவதென்று திட்டமிட்டு இருக்கிறது. அதை ஒட்டி தமிழகம் முழுவதும் மக்கள் ஜனநாயக இளைஞர் கழகத்துடைய செயல் வீரர்கள் தொடர்ந்து பிரச்சாரத்தை மேற்கொண்டு வரு வருகிறார்கள். இந்த பிரச்சார இயக்கத்திற்கு அனைத்து உழைக்க மக்களும் வணிகர்களும் ஜனநாயக சக்திகளும் ஆதரவு தாருங்கள். இந்த பேரணி பொதுக்கூட்டம் வெற்றியடைய வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள் என்று அன்போடு அழைக்கின்றோம்.